TNPSCயோட ஒரிஜினல் கொஸ்டினை வந்து நம்ம நியூ சிலபஸோட மாடல் கொஸ்டினாக பார்த்துட்டு வரோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் இந்த மாதிரி க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறது வந்து நியூ சிலபஸோட நேரடியாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம். ரேசனல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தருக. ஆப்ஷன் சீர்திருத்தமா, பகுத்தறிவா, நேர்மையா, தத்துவமா. நமக்கு ரேசனல் அப்படின்னா பகுத்தறிவு. ரேசனல் நான் எப்படி வச்சுக்கிறேன்னா, ரேஷன் கடைக்கு போகணுன்னா நமக்கு வந்து கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். ஸோ பகுத்தறிவு, அறிவு வருது, அதனால் பகுத்தறிவு அப்படி வச்சுக்கிறேன். சீர்திருத்தம் அப்படின்னா என்ன வரும்? ரிஃபார்ம். நேற்று தான் பார்த்தோம். சீர்திருத்தம்னா ரிஃபார்ம், REFORM, reform. நேர்மை அப்படின்னா சின்சியாரிட்டி, SINCERITY, sincerity, நேர்மை. தத்துவம்னா என்னது? ஃபிலாசபி, PHILOSOPHY, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சீர்திருத்தம்னா ரிஃபார்ம், பகுத்தறிவுனா ரேசனல், நேர்மைனா சின்சியாரிட்டி, தத்துவம்னா பிலாசபியாக பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதான். அடுத்து டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. ஆப்ஷன் உருமாற்றுதலா, தேர்தலா, செயல்படுத்துதலா, படியெடுத்தலா. டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா மாறுறது. அப்போ ஆப்ஷன் வந்து உருமாற்றுதல். தேர்தலை நம்ம என்ன சொல்லுவோம்? எலெக்ஷன் சொல்லுவோம், எல்லாருக்கும் தெரிஞ்சதான். தேர்தல்னாலே எலெக்ஷன். ஸோ பிரச்சனை இல்லை, அது புக்லையும் இல்லை. அடுத்து படியெடுத்தல் வந்து புக்கில், ஸ்கூல் புக்கில் இருக்கறனால பார்த்துக்குவோம். படியெடுத்தலுக்கு வந்து என்ன இங்கிலீஷ் வரும்னா டிரான்ஸ்கிரிப்ஷன், அதாவது TRANS trans CRIPTION, transcription. இதை நான் எப்படி வச்சுக்கிறேன்னா, இந்த டிரான்ஸுங்கிறது பொதுவாக உள்ள வார்த்தை, அதை விட்டுறணும். அதுக்கப்புறம் சிஆர்ஏ வருதா, அந்த டிரான்ஸ்கிரிப்ஷன், அந்த சிஆர்ஏ வந்து நான் க்ரைன்னு வச்சுக்கிருவேன். நம்ம வந்து படி எடுத்தோம்னா படி, அப்போனா படிக்கும்போது நம்ம உட்காந்து எதுவும் ஐயோ கஷ்டமாக இருக்குதுன்னு உட்காந்து க்ரை பண்ணோம்னா க்ரைன்னு அழுகிறதா? ஸோ படி எடுத்தல் அப்படின்னு வந்துட்டால் படி. அப்போ படிக்கும்போது நம்ம க்ரை பண்ணுவோம். க்ரைனா சிஆர்ஐ டிரான்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். புதுசாக படிக்கிறவங்களுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து செயல்படுத்துதல் அப்படின்னா இங்கிலீஷில் என்ன? இம்ப்ளிமெண்டேஷன். ஸ்கூல் புக்கில் இல்லை, ஆனால் தெரிஞ்சுக்கலாம். இம்ப்ளிமெண்டேஷன், இம்ப்ளிமெண்டேஷன் தான் செயல்படுத்துதல். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் மோர்ஃபீம். நான் மாற்றி படித்தா கோச்சிக்காதீங்க. மோர்ஃபீம் அப்படின்னா உருபன். அடுத்து ட்ரெஷூரினா கருவூலம், கம்பைனேஷனாக புணர்ச்சி, கேவ் டெம்பிள்னா கற்கோவில். நமக்கு வந்து சரியான இணையா தவறான இணையான்னு பார்க்கணும். நமக்கு தவறான எது தப்புன்னு தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ எது தப்புன்னா கேவ் டெம்பிள்ங்கிறது கற்கோவில் கொடுத்துக்கிறாங்க. கேவ்னா என்னது? குகை. கேவ்னா குகை.
ஸோ இது வந்து குகை கோவில் அப்படின்னு வரணும், அதனால் அது தப்பு. மற்றதெல்லாம் கரெக்டு. ட்ரெஷூரினா கருவூலம், கருவூலம்னாலே பணங்காசு, அது ரிலேட்டட் தானே. அப்போ அதெல்லாம் வந்து ட்ரெஸூரி வந்து டிஆர்இனா ட்ரீ, அப்போ ட்ரீ கீழே வந்து மறைச்சி வச்சுக்கிறோம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கம்பினேஷனாக புணர்ச்சி. மோர்ஃபீம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினில் படிக்கும்போது. மோர் வந்து உருமாற்றம் அடையும், அதாவது பால் வந்து தயிராக மோராக வந்து உருமாற்றம் அடையும். அந்த எம்ஓஆரை மோர்னு வச்சுக்கோங்க, அது வந்து உருமாற்றம் அடையுது. ஸோ உருபன், அவ்வளோதான். அடுத்து சரியான விடை வகையை தேர்ந்தெழுதுக. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது டேஸ் விடையாகும். ஆப்ஷன் பார்த்தோம்னா ஏவல் விடை, உருவது கூறல், உற்றது உரைத்தல், வினா எதிர் வினாதல். இது மாதிரி கொஷினுக்கு வந்து நம்ம ரெண்டு ஆப்ஷன் தான் குழப்போம். உருவது கூறலா இல்லை உற்றது உரைத்தலா அப்படின்னு. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும், கால் வலிக்கும்னு சொல்கிறாங்க. அப்போனா வலிக்கும், அதாவது விளையாட போனால் எனக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உருவது கூறல் அப்படின்னா வலிக்க போகுது, எனக்கு அது ஆகும் அப்படின்னு சொல்கிறது தான் உருவது கூறல். உற்றது உரைத்தல்னா எனக்கு கால் வலிக்கிறது, நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னால் உற்றது உரைத்தல் அப்படின்னு ஆன்சர் வரும். அடுத்த கொஸ்டின், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் டேஸ் விடை. மறுத்துனாலே நமக்கு என்ன வரும்? மறைவிடை. இப்போ நேர் விடைக்கு என்ன வரும்? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு சொன்னால் நேர்விடை. ஏவல் விடைனா நீ ஏ போ, கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்குறதுக்கு நீ ஏ போ, நான் போகல அப்படின்னு சொன்னால் அது ஏவல் விடை. அவ்வளோதான். அடுத்து உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது. இந்த கொஷின் இல்லாத கொஷின் பேப்பரே இல்லை. நேர் விடையா, வினா எதிர் வினாதலா, இனமொழியா, உற்றது உரைத்தலா? இது மாதிரி கதை, கவிதை, கட்டுரை இது மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு வந்து இனமொழி விடை ரிலேட்டடாக சொல்கிறது. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்பா சொன்னா, ஸ்கூல் புக்கில் உள்ளதான் இது. கட்டளை வாக்கியமா, பிறவினையா, செய்வினையா, செயப்பாட்டு வினையா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு அப்பா சொன்னாருங்கிறது செய்வினை தொடர். செயப்பட்டு வினைனா நமக்கு வந்து ஆள் சேர்ந்து வரணும், லாஸ்ட்டில் வந்து பட்டது உண்டான் அது மாதிரி வரணும். பிறவினைனா நமக்கு என்ன சொன்னோம்? ஒரு செயலை வந்து யாரையாவது ஒருத்தர் வச்சு செய்ய வச்சா அது பிறவினை. ஓகே, கட்டளை வாக்கியத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலாம்? பூக்களை பறிக்காதீர், இது வந்து கட்டளை வாக்கியம். அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், பின்வரும் தொடர் வகைகளை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. என் அண்ணன் நாளை வருவான், இதுவும் ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் தான். விழி தொடரா, வினா தொடரா, பிறவினை தொடரா, செய்தி தொடரா? என் அன்னை நாளை வருவான் அப்படின்னு ஒரு செய்தி, ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து செய்தி தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். ஓகே, இது மாதிரி நான் இப்போ வந்துட்டா என்ன சொல்லிக்கிறேன், ஆன்சரும் சரி கொஸ்டின் சரி ரெண்டுமே வந்து நமக்கு முக்கால்வாசி ஆன்சர் வந்து அதிலே கவர் ஆயிரும். இப்போ பாரதிதாசனின் இயற்பெயர் யாதுன்னு ஆப்ஷன்லேருந்து சொல்லி பார்க்கணும். இப்போ பாரதிதாசனின் இயற்பெயர் யாருன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இதை சொல்லி பார்ப்போம். அப்போ பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். ஆமாம், கரெக்டாக வருது இல்லை? ஏன்னா பாரதியின் இயற்பெயர் பாரதிதாசனின் இயற்பெயர் இயற்பெயர். இந்த யாதுங்கிறதான் சுப்புரத்தினம் அக்யூராக வருது. மற்ற ஆப்ஷன் எதுக்கும் பார்த்துடலாம். பாரதிதாசன் யாருன்னு சொல்லிக்கிறாங்க. பாரதிதாசன் வந்து கவிஞர், எழுத்தாளர் நிறையா சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து இயற்பெயர் தான் கொடுத்துருக்குறாங்க, அதனால இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து சுப்புரத்தினம் என்று யார் அழைத்தது? சுப்புரத்தினம்னா அவங்க பேரண்ட்ஸ் பேர் வச்சுருக்கிறாங்க. யார் அழைத்ததுன்னா வந்து இங்கே நம்ம கொடுக்கல, ஸோ அதுவும் வராது. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினமா அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. இது மாதிரி கொஷின் கேட்டால் ஆம் இல்லை, அது ரெண்டு மட்டும் தான் சொல்ல முடியும். அதுக்கும் கொஷினுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து மறுபடியும் விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. கல்வி கற்றவர்க்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆப்ஷன் பார்ப்போம். கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? பிற அணிகலன்கள் தேவையில்லை ஏன்னா கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு, அதனால தான் ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது கரெக்டாக வருதா? அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். எதனால் பிற அணிகலன்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் பாருங்கள், கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவை? இது கண்டிப்பாக வராது. அழகு செய்ய பிற அணிகலன்கள் தேவையா? ஆம் இல்லை, இது மாதிரி தான் சொல்ல முடியாது. இந்த ரெண்டு ஆப்ஷன் வர நம்ம குழப்புறது வந்து அப்போ எந்த ஆப்ஷன் வரலாம்? ஒன்று ஆப்ஷன் ஏ வரலாம், இல்லைன்னா ஆப்ஷன் பி வரலாம். திருப்பி நல்லா படித்து பார்ப்போம். கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கல்வி கற்றவருக்கு பிற அணிகலன்கள் தேவையில்லை, முக்கால்வாசி வார்த்தை அது அப்படியே வந்துடும். சரியா? இதில் வந்துச்சு. ஆனால் அடுத்ததில் பாருங்கள், ஆப்ஷன் பியில் எதனால் பிற அணிகலன்கள் தேவையில்லை? நமக்கு கல்வி கற்றவருக்குன்னு ஒரு ஆப்ஷன் இதில் வந்து செகண்ட் பியில் வந்து நமக்கு வரலை. ஸோ முக்கால்வாசி நமக்கு வர்றது வந்து ஆப்ஷன் ஏ. ஸோ அதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்வுன்னு சொல்லிக்கிறாங்க. நம் முன்னோரின் வாழ்க்கை இயைந்தது இயற்கையோடு, படிக்கும் போதே தப்பு. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது, ஓகே கரெக்டு. இயற்கையோடு வாழ்க்கை நம் முன்னோரின் இயைந்தது, தப்பு. இயற்கையோடு இயைந்தது வாழ்க்கை நம் முன்னோரின், தப்பு. ஸோ ஆன்சர் பி தான், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நம் முன்னோரின் வாழ்க்கை வந்து இயற்கையோடு இயைந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மறையும் கதிரவன் காலையில் மாலையில் உதித்து, ஸ்கூல் புக்கில் உள்ளதான். ஆப்ஷன் ஏ பார்த்தோம்னா கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில். இது வந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறாங்களே, நம்ம கிளாஸில் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் மாதிரி வரணும். ஸோ தப்பு. மாலையில் காலையில் உதித்து மறையும் கரைவன் சீசா கதிரவன். ஸோ இதுவும் தப்பு. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், ஓகே கரெக்டு. மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில், ஸோ தப்பு. அடுத்த கொஸ்டின், அகரவரிசைப்படுத்துக. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, ஔவை எல்லாமே உயிரெழுத்து தான். ஸோ ஈஸியாக வந்து இது பண்ணலாம். ஃபஸ்ட் எழுத்தை மட்டும் பாருங்கள். இதில் ஓனா, ஊனா, ஆவனா, ஏனா, ஆனா, ஈனா, ஓவனா, ஈயனா, ஈயனா, ஊவனா, ஏயனா, அவ்வனா. அப்போ ஃபஸ்ட்டு வந்து அன்பு வரணும். ஃபஸ்ட்டு அன்பு வர ஆப்ஷன் எதுன்னு பாருங்கள். இரக்கம், ஔவை, இரக்கம், அன்பு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
அன்பு, ஆனா ஆவண ஆடு, ஈனா இரக்கம், ஈதல், அப்படி உயிரெழுத்து எல்லாருக்கும் தெரியும். உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, ஔவை, அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நடக்கிறது. அப்போ நடக்கிறது இதோட வேர்ச்சொல் கேட்டிருக்கிறாங்க. நமக்கு வேர்ச்சொல்னா என்னது? அது ஒரு ஏவல் சொல்லாக வரலாம், கட்டளை சொல்லாக வரணும், மேலும் அதை பிரிக்க முடியாது. இப்போ பார்ப்போம், ஆப்ஷன் ஏ பார்ப்போம். நடக்குன்னு வந்திருக்கு, நமக்கு இக்கு வரக்கூடாது, சரியா? அதனால் தப்பு. ஆப்ஷன் பி நடக்கும், இதை தான் நல்லா பகுபத உறுப்பினர்கள் பிரிக்கலாமே, அதனால் இதுவும் வராது. அடுத்து நடந்த, இதுவும் பிரிக்க முடியும், வராது. நட நட அப்படிங்கிறது கட்டளை வாக்கியமாக வருது, கட்டளை சொல்லாக வருது. அதே மாதிரி நடவு மேலமும் மேலும் நம்ம பிரிக்க முடியாது. ஸோ அதான் ஆன்சரு. அடுத்து தருகின்றனர், இதன் வேர்ச்சொல் அறிக. தருகின்றனர், வருகின்றனர்னா வந்தாலே தரு வந்து தாவணமாக மாறும், வரு வந்து வாவனமாக மாறும். ஸோ தருகின்றனா தாவண்ணா, அவ்வளோதான். தந்துங்கிறது வினையெச்சம், தந்துங்கிறது பெயரெச்சம், அவ்வளோதான். தரு வந்து தாவணமாக மாறிடும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். முகில் சொல்லிக்கிறாங்க. நம்ம முகிலுக்கு நல்லா தெரியும். முகில்னா என்னது? மேகம்னு நமக்கு வந்து சொற்பொருள் நிறையா டைம் படிச்சுக்கிறோம். சரி, இப்போ ஆப்ஷன் பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் மஞ்சை மேகம் கொண்டல். ஓகே, கொண்டல் களி மேகம். களி இங்கே புதுசாக கொடுத்துக்கிறாங்க, சரி இருக்கட்டும். கார் கொண்டல் மேகம், கார் மேகம், அந்த எல்லாத்துலேயுமே மேகம் இருக்குது. ஓகே, சரி, எல்லாத்துலேயும் மேகம் இருக்குது. அதுக்கப்புறம் எதையாவது உமிட் பண்ணலாம் முடியும்னு பார்க்கலாம். நமக்கு மஞ்சை அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா மயில்னு பொருள். மஞ்சை என்பதன் பொருள் மயில். ஸோ மஞ்சை இருக்கிற ஆப்ஷன் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக வராது. அப்போ கார் கொண்டல் மேகமா, கொண்டல் களி மேகமா? இல்லை களிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. நமக்கு வந்து மேகம், கார் மேகம் கூட கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் களின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டதில்ல. ஸோ ஆப்ஷன் சியை வந்து போடலாம். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கார்னாலும் கொண்டல்னாலும் மேகம்னாலும் எல்லாமே முகிலுக்கு தான் வருது. அடுத்த கொஸ்டின், தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது கேட்டிருக்கிறாங்க. துளிர், முறி, குருத்து, தோகை. தாவரத்தோட நுனி பகுதியெல்லாம் குறிக்கிற சொற்கள்ல 10th first பாடம் வரும், அதில் தான். முறினா கொழுந்து அது மாதிரி வரும். துளிர்னா வந்து துளிர் அல்லது தளிர், வேப்பந்தளிர் இது மாதிரி வரும். குருத்துனா வாழை குருத்து, அந்த பனை தென்னங்குருத்து இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து தோகைங்கிறது வந்து அது வந்து இலையை குறிக்கும், இலை வகை, சரியா? அதனால் அது வந்து வராது. அடுத்து காடு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. இது ஈஸி தான். நமக்கு இந்த காடு சுரதா பாடம் எழுதியிருப்பாங்க, அவங்க அது கீழேயே வரும். ஃபஸ்ட் ஆப்ஷன் அரண் அடவியா, ஆலை ஆரணியா, இலவு இலையா, ஈகை இன்றியா. ஈகை இன்று கண்டிப்பாக வராது, இலைக்கும் சம்மந்தமே இல்லை. ஆரணி வந்து ஆலை வந்து வராது. ஸோ இதுவும் தப்பு. அப்போ ஆப்ஷன் வந்து ஏ தான் கரெக்டு. அதாவது அரண்மனைப்புறம், அரண்மனை பக்கம் வந்து அடை செய்கிறாங்க அப்படி கூட நான் ஞாபகம் வச்சுக்குவேன். அது ஃபுல்லாகவே ஈஸியாக தான் இருக்கும். இரும்பு, பொன்றை, பொழில் இது மாதிரி தான் வரும். கணையம்லாம் வரும், நல்லாயிருக்கும் பேர். அடுத்து மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. சிங்க குருளை உருண்டு விளையாடுகிறது. ஓகே, சிங்கத்துக்கு குருளை வரும். ஓகே. அடுத்து குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது. ஓகே. மாங்கன்று துளிர்த்து வருகிறது. கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது. நமக்கு வந்து கீரிக்குட்டினா சொல்லுவோம், கீரி பிள்ளைன்னு தானே சொல்லுவோம். அதனால் இது வந்து தப்பு. மற்ற ஆப்ஷன்லாம் கரெக்டாக இருக்குது. சிங்கத்துக்கு வந்து குருளை கரெக்டு, குருவிக்கு குஞ்சு வரும், மாங்கன்று கரெக்டு. கன்று வந்து எதுக்கு வரும்? கன்று வந்து மாங்கன்று வரும். அதே மாதிரி யானைக்கும் வந்து இளமை பெயர் அந்த இது வந்து கன்று தான் வரும். அதுக்கப்புறம் எருமைக்கும் கன்று தான் வரும். ஸோ அந்த மாதிரி படிச்சுக்கொண்டே தான். அடுத்து வலுவற்ற தொடர் எழுதுக. ஆப்ஷன் பார்த்தோம்னா கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள், கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள், கயல் பானை அமைக்க கற்றுக்கொண்டாள், கயல் பானை சுட கற்றுக்கொண்டாள், கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு வந்து அந்த வினை மரபுல என்ன வரும்? பானை வந்து பானை வனை, கூடை முடை, இது மாதிரி தானே வரும். அம்பு எய். அதனால இங்கே வந்து பானை வனை தான் கரெக்டு. ஸோ ஆப்ஷன் டி தான் வரும். அந்த சுடுனா எதுக்கு வரும்? நேற்று பார்த்தோம்ல, தோசைக்கு வந்து சுடு வரும். அடுத்து பிழையை நீக்கி எழுதுக. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். ஓகே, இங்கே தமிழுக்கு அண்டர்லைன் பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து எது போட்டால் கரெக்டாக கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தமிழா, தமிழா, தமிழாலா, இல்லை தமிழிலா, இல்லை தமிழுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நாம் அப்படியே சொல்லி பார்க்க வேண்டியதான். ஓகே, ஃபஸ்ட் ஆப்ஷனை சொல்லி பார்ப்போம். நல்ல தமிழ் எழுதுவோம். ஸோ நம்ம ஃபார்ம் ஃபுல்ஃபில் ஆகலை. லாஸ்ட் செகண்டு நல்ல தமிழில் எழுதுவோம், கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் சி வந்து நல்ல தமிழால் எழுதுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து நல்ல தமிழுக்கும் எழுதுவோம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு தமிழும் லாஸ்ட்டு தமிழுக்கும் கண்டிப்பாக வராது. ஒன்று நல்ல தமிழால் எழுதுவோம் அல்லது நல்ல தமிழில் எழுதுவோம். ரெண்டுலேயும் வந்து நல்ல தமிழில் எழுதுவோம் தான் கரெக்டாக. அடுத்து புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறியன்னு சொல்லிக்கிறாங்க. புலி குட்டியா, புலி கன்றா, புலி பரலா, புலி குருளையா? இப்போ தான் பார்த்தோம். நம்ம குருளை எதுக்கு வரும்? சிங்கத்துக்கு வரும். குருளை வந்து சிங்கத்துக்கு வரும், அதனால் இது வராது. கன்று இப்போ தான் பார்த்தோம். கன்றுக்கு என்ன வரும்? எருமை, யானை, மாங்கன்று இது மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வராது. அடுத்து குட்டினா வந்து நமக்கு ஆட்டுக்குட்டி, புலிக்குட்டி, சாரி பூனைக்குட்டி, இது மாதிரி தான் நமக்கு வந்து குட்டி வரும். அப்போ பரல் வந்து புலிக்கு வரும். அடுத்த கொஸ்டின், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். காடு உருவாக்கி, இதோட எதிர்ச்சொல் தான் கேட்குறாங்க. காட்டை உருவாக்குறது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? காட்டை எரிக்கிறதா, வெட்டுறதா, காட்டை கீறதா, காடு அழிக்கிறதா? உருவாக்குறது, அழிக்கிறது. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு தொன்மைக்கு வந்து என்ன பொருள்னு ஃபஸ்ட்டு தெரியணும். தொன்மைக்கு வந்து தொன்மைனா பழமை என்பது பொருள். அப்போ பழமைக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்க்கணும். அப்போ புதுமையா, பழமையா, சிறுமையா, பெருமையா? அப்போ சிறுமை பெருமை வந்து கண்டிப்பாக வராது.
தொன்மையோட பொருள் தான் பழமை. நம்ம கேட்குறது எதிர்ச்சொல். அப்போ எதிர்ச்சொல் வந்து புதுமை. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அப்போ மிச்ச ஆப்ஷன் பார்த்தோம்னா பெருமை சிறுமை. பெருமைக்கு ஆப்போசிட் தான் சிறுமை.
நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. நா ப்ளஸ் நிலமா, நா ப்ளஸ் நிலமா, 4 ப்ளஸ் நிலமா, நான் ப்ளஸ் நிலமான்னு நம்ம ஆப்ஷன் படி ஒமிட் பண்ணோம்னா இந்த நீ ஆரம்பிக்குது, பொருள் இல்லை, ஸோ தப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் ப்ளஸ் நிலம் கூட இருக்கட்டும், நா ப்ளஸ் நிலம் கொடுத்தா நாங்கள் தனி வார்த்தை இல்லைல்ல, ஸோ தப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் இது வந்து இன் ப்ளஸ் இ நீ சேர்ந்து இந்த நீ வந்துன்னு போட்டக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து இங்கே மெய் எழுத்து இருக்குது. அதே மாதிரி நீயை பிரித்தோம்னா இன் ப்ளஸ் இ, ஸோ இங்கேயும் வந்து மெய் எழுத்து, ஸோ ரெண்டும் சேராது, அதனால் இந்த ஆப்ஷன் வராது. அப்போ 4 ப்ளஸ் நீளம் தான் கரெக்டு. இது எப்படி சேருதுன்னா தெரிஞ்சுக்கிறணும். இது மாதிரி நமக்கு 1லேருந்து 8 வர அது மாதிரி நம்பர் வந்து லாஸ்ட்டில் அது மாதிரி வந்து 1லேருந்து 8 வரைக்கும் வருது. அது மாதிரி லாஸ்ட்டில் வந்து அந்த எழுத்துக்களை உயிரெழுத்து மெய் எழுத்து அது வந்து கெட்டு போயிருமா, அதாவது போயிடும். அப்போ இந்த கூ போயிடும் நமக்கு. அப்போ மிச்சம் என்ன வரும்னா நான் ப்ளஸ் நிலம் அப்படின்னு வரும். இதுக்கப்புறம் இது எப்படி மாறும் அப்படின்னா இது மாதிரி நகரத்துக்கு அடுத்து இங்கே இந்த நகர வரிசை வருது, இந்த நகரத்துக்கு அடுத்து இந்த நகர வரிசை அப்படி வருது அப்படின்னா இந்த இன்னு வந்து எப்படி மாறும்னா நாவாக மாறும். இன்னு வந்து இதே நாவாக மாறும். அதே மாதிரி 3 சுழி இன்னு வந்துச்சுன்னா அதே 3 சுழி நகரமாக நமக்கு தெரியும். அப்போ இங்கே வந்து நமக்கு வந்து நீ இருக்குது, ஓகே, அதனால இந்த இன்னு வந்து நீயா மாறி இருக்குது, அவ்வளோதான். அப்போ 4 ப்ளஸ் நிலம் வந்து நானிலம் அப்படின்னு சேர்த்து எழுதுனா கிடைக்கும். அடுத்த கொஸ்டின்னு பிரித்து எழுதுக. தான் என்று இதை பிரித்து எழுதுனோம்னா தானே ப்ளஸ் என்றா, தா ப்ளஸ் என்றுவா, தான் ப்ளஸ் என்றுவா, தான் ப்ளஸ் என்றுவா அப்படின்னு கேட்குறாங்க. தானேங்கிற ஒரு வார்த்தை இல்லை, தப்பு. அப்போ இந்த நின்று வந்து இதுவும் தப்பு. இப்போ தான் ப்ளஸ் நின்று, ஸோ இதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் வந்து எது வரலாம்? பி வரலாம். அப்போ நம்ம வந்து இனிமேல் உமிட் பண்ணிட்டு சொல்லி பார்க்கணும் கரெக்டாக தானே. அப்போ இங்கே மெய் எழுத்து வந்திருக்கு, இங்கே உயிர் எழுத்து. அப்போ இன் ப்ளஸ் ஏ வந்து சேர்ந்து என்னவா மாறிடும்? நேயாக மாறிடும். ஸோ தான் என்றுன்னு வந்துடும், அவ்வளோதான்.
அடுத்த கொஸ்டின் பிரித்தெழுதுக. வல்லுருவம் இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. வல்லுருவம் வல் ப்ளஸ் உருவமா, வன்மை ப்ளஸ் உருவமா, வல்ல ப்ளஸ் உருவமா, வல்லு ப்ளஸ் உருவமா, இல்லை வல்ல வல் வல்லு இதை வச்சு உமிட் பண்ணலாம். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து வன்மை ப்ளஸ் உருவம். அது எப்படி புணருதுன்னு பார்ப்போம். ஈறுபோதல் விதிப்படி இந்த மை விகுதி போயிடும். மை விகுதி போயிடுச்சுன்னா வன் ப்ளஸ் உருவம்னு வரும். இப்போ நமக்கு வந்து இங்கே இன்னு வந்திருக்குது. நமக்கு வந்து இது மாதிரி உயிரெழுத்து உயிர் வரின்னு வந்து அந்த அதாவது நகரம் வந்து லகரமாக மாறும். நகரம் வந்து லகரமாக மாறும்னு விதி இருக்குல்ல, அதுபடி இந்த வன் வந்து வல் ப்ளஸ் உகரம் உருவம் அப்படின்னு மாறிடும். அதுக்கப்புறம் தனி குறில் முன் ஒற்று வந்துச்சுன்னா இது குறில் எழுத்து, இதுக்கு பின்னாடி ஒற்று வந்துச்சுன்னா தன்னொற்று இரட்டல் விதி வரும். அதனால் என்ன வரும்னா வல்படி மறுபடியும் ஒரு இல் வரும், அதே இல் வந்து உருவம் வரும். அப்போ இல் ப்ளஸ் ஊ வந்து லூவா மாதிரி வல்லுருவமாக மாறிடும், அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற் பட வேணும். பாரதியார் இது அந்த பாட்டு பாரதியார் பாடினது. இதில் வந்துள்ள வலுவமைதி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இட வலுவமைதியா, திணை வலுவமைதியா, கால வலுவமைதியா, மரபு வலுவமைதியா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து அந்த வினை மரபு, ஒலி மரபுலாம் படிச்சிருப்போம்ல, அதில் வந்து குயில் வந்து கூவுன்னு படிப்போமா, கத்துன்னு படிப்போமா? குயில் வந்து கூவுன்னு வரணும். அப்போ இங்கே வந்து கத்துன்னு படிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அப்படியே சொல்லி சொல்லி பழகிட்டோம், அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அது மாதிரி தப்பாக இருந்தாலுமே அதை ஏற்றுக்கிட்டால் தான் நமக்கு வலுவமைதின்னு சொல்லுவாங்க. அப்போ இதனால் இது வந்து மரபு வலுவமைதி தான் வரும். அப்போ இட வலுவமைதிக்கு என்ன வரும் அப்படின்னா, புக்கில் உள்ள எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மாறன் ஒருத்தர், அவரை பற்றி அவரே சொல்லும்போது, பிறர்கிட்ட சொல்லும்போது, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அவரை பற்றி அவரே சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, தன்னை வந்து தன்மைங்கிற தன்மையான இடத்தை வந்து படற்கை இடத்துல வந்து மாற்றி கூறாரு. தன்மையினை வந்து படற்கை இடத்துல கூறாரு. அதான் இட வலுவமைதிக்கு எக்ஸாம்பிள். அப்போ திணை வலுவமைதி அப்படின்னா திணைனால என்னது? உயர்திணை, அஃறிணை. இப்போ என் அம்மை வந்தாள் அப்படின்னு மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி. இங்கு வந்து உவப்பின் காரணம்னா, உவப்பினா மகிழ்ச்சி காரணமாக. நேற்று இந்த கொஷின் பார்த்தோம். மகிழ்ச்சி காரணமாக இங்கே வந்து அஃறிணை, மாடுங்கிறது அஃறிணை, அதை வந்து உயர்திணையாக மாற்றி சொல்கிறா. அதான் வந்து திணை வலுவமைதி. அப்போ கால வலுவமைதிக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வருகிறார் நமக்கு வந்து வருவார்னு வரணும். ஆனால் நமக்கு வந்து வருகிறார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதனால இதை வந்து காலம் வந்து மாற்றி வரனால கால வலுவமைதி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னா மார்பா, கழுத்தா, மூக்கா, தலையா? ஆயுத எழுத்து வந்து தலை. தலையில தான் நம்ம ஆயுதத்தெல்லாம் தூக்கிட்டு போவோம். அதனால் தலை, ஆயுத எழுத்து வந்து தலை, தலையை மையமாக கொண்டு இடமாக கொண்டு பிறக்குது. அப்போ மற்ற இடத்துல பார்ப்போம். அப்போ மார்பு வந்து, அப்போ மார்பை இடமாக கொண்டு பிறக்கும் எழுத்து வந்து வல்லின எழுத்துக்கள். கழுத்துக்கு வந்து கழுத்து இடையில தானே இருக்குது, அதனால் அது இடையின எழுத்து. அப்போ மூக்கு வந்து எப்படி இருக்கும்? மென்மையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால் அது வந்து மெல்லின எழுத்து. மார்பு வந்து வலிமையாக இருக்கும், அதான் வல்லின எழுத்து. ஓகே, அடுத்து கலைச்சொல் அறிதல். கான்சோனன்ட் அப்படின்னா உயிரெழுத்தா, மெய்யெழுத்தா, ஒப்பெழுத்தா, சார்பெழுத்தா? அப்போ நமக்கு ஆன்சர் வந்து கான்சோனன்னா மெய்யெழுத்து. அப்போ மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா, அப்போ உயிரெழுத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? வவ்வல்ஸ். வவ்வல்ஸ் எழுத்தை வந்து உயிரெழுத்துன்னு சொல்லுவோமா? அதான் வவ்வல்ஸ்னால் உயிரெழுத்து. அப்போ ஒப்பெழுத்துக்கு என்ன வரும்? புக்கிலே இருக்குது homograph. HOMOGRAPH, homograph. ஹோமோகிராப்புங்கிறது ஒப்பெழுத்து, உயிரெழுத்துனா வவ்வல்ஸு. அப்போ சார்பெழுத்துக்கு என்ன வரும் அப்படின்னா ப்ரொனவுன்.
ப்ரொனவுன் அப்படிங்கிறது சார்பெழுத்து. ஓகே, அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், கலைச்சொல்லின் சரியான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. பயோடைவர்சிட்டி அப்படின்னா உயிரியல் மண்டலமா, தாவரவியல் மண்டலமா, பல்லுயிர் மண்டலமா, நுண்ணுயிரி மண்டலமான்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து பயோடைவர்சிட்டிங்கிறது பல்லுயிர் மண்டலம் தான் ஆன்சர். ஏன்னா பயோன்னொடனே பயாலஜி தாவரவியல்னு போட்டக்கூடாது. ஸோ நமக்கு வந்து பல்லுயிர் மண்டலம் தான் பயோடைவர்சிட்டி. அப்போ மற்றது வந்து ஆப்ஷன் பார்ப்போம், புக்கில் இல்லை, அதனால் நம்ம பார்த்துக்கலாம். உயிரியல் மண்டலம் அப்படின்னா பயாலஜிக்கல் சோன், மண்டலம்னா சோன் சொல்கிறாங்க, இல்லைனா பயாலஜிக்கல் டைவர்சிட்டின்னு கூட வச்சுக்கலாம். உயிரியல்னால் வந்து பயாலஜிக்கல், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. தாவரவியல் அப்படின்னா பாட்டனிக்கல். நுண்ணுயிரி, நமக்கு நுண்ணுயிரினால என்ன சொல்லுவோம், நானோ டெக்னாலஜின்னு தான் சொல்லுவோம். ஸோ இல்லைனா மைக்ரோபயாலஜி, நுண்ணுயிரிகளை பற்றி படிக்கும் படிப்புக்கு வந்து மைக்ரோபயாலஜின்னு பேர் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நுண்ணுயிரிக்கு வந்து மைக்ரோபயல் சோன். இந்த புக்கில் இல்லை, அதனால் சும்மா வேணால் தெரிஞ்சுக்கலாம். மைக்ரோபயோ பயல் சோன் அப்படின்னு வச்சுக்க வேண்டியதான். ஓகே, அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கல், அதுக்கப்புறம் கால். ஓகே, கல் கால் இது வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், வீடியோ பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். கல்லுங்கிறதுக்கு அங்கே என்ன ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா படி, அதுக்கப்புறம் காலுங்கிறது உடலின் உறுப்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா கல்லுங்கிறது வந்து கற்பித்தல்ங்கிற ஒரு பொருளை கூட தருதான், அதனால் கற்பித்தல்னா படிக்கிறது தானே. ஸோ அதான் கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து ஒன்று ஆப்ஷனில் படி கமா உறுப்பு, இதான் ஆன்சர் வந்துச்சு ஒன்று கொஸ்டினில். இங்கே வந்து என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் கல் விழுந்து காலில் காயமானது. இது வந்து கல்லில் ஒரு சின்ன கல்லை சொல்லிக்கிறாங்க, கல் விழுந்து காலில் வந்து காயமாயிடுச்சு. ஓகே, அடுத்து கால் விழுந்து கல்லில் காயமானது. கால் விழுந்து கல், நம்ம கால் வந்து கல் மேலே விழுந்து அது காயமாகுமா? அப்படிலாம் ஆகாது இல்லை. ஸோ தப்பு. காலில் சிலை செதுக்க முடியும், கல்லில் தான் சிலை செதுக்க முடியும், காலில் வந்து சிலை செதுக்க முடியாது. ஸோ தப்பு. கல் என்பது மனித உடலின் ஒரு உறுப்பு, காலுங்கிறதான் ஒரு உறுப்பு. ஸோ தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இருபொருள் தருக. மாலை. மாலைங்கிறது இங்கே அணி நாளா, சினம் தலையா, கடல் முடியா, பொழுது தாரா. நமக்கு மாலைங்கிறது ஒரு மாலை பொழுது, அதுக்கப்புறம் தாருங்கிறதுக்கு வந்து என்ன பொருள்னா மாலை, கழுத்தில் சூடும் மாலை. மற்ற ஆப்ஷனை பார்த்தோம்னா ஆலிங்கிறது என்னது, கடலை குறிக்கும். அதே மாதிரி இங்கே வந்து சினம் தலை கொடுத்துக்கிறாங்க. தலைக்கு வந்து என்னென்ன வரும், முதன்மை அண்டு சிரம். முதன்மைனாலும் சிரம்னாலும் தலைக்கு வரும். ஓகே, ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு இரு பொருள் தருக. தானம். தானங்கிறது நம்ம தானம் பண்ணுறது தான். ஓகே, கொடை, ஈகை, பாவம், பழி, உண்மை, உரிமை, கோபம், துன்பம். கொடைன்னா நம்ம கொடுக்கறது. ஸோ ஈகைனாலும் உதவி செய்கிறது தான். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. அரண். அரணுக்கு வந்து பாதுகாப்பு கோட்டை, சிவன் பாதுகாப்பு, மதில் சிவன், கட்டளை அம்பு. அரண்கிறது என்னது, கோட்டையை குறிக்கும், அப்புறம் இந்த பாதுகாப்பை தானே குறிக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
ஓகே, வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகுது. 50 கொஷின் எடுத்து ஆப்ஷன் எக்ஸ்பிளைன் பண்ணனால லேட் ஆகுது. இப்போ வந்து 85 கொஷின் பார்த்துருக்குறோம். 50, இப்போ ஒரு 35 கொஷின் பார்த்துக்குறோம். மீதி கொஷின் அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். Thanks.